Good morning, welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது another day in my life. And இன்றைக்கி நம்ம ஊருக்கு வந்தாச்சுங்க. எங்கே தான் போனாலும் நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம கிளாஸில் காஃபி குடிக்கிற மாதிரியான ஒரு ஹாப்பினஸ் கிடையாது. மற்ற நாள் கூட நான் லேட்டாக எழுந்திரிப்பேன். பட் இன்றைக்கி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் காலையில் எழுந்திரிச்சு சூப்பரான ஒரு காஃபியை போட்டு குடிச்சிட்ருக்கிறேன். குடிக்க போகிறேன். ஐ மீன் வாய்ஸ் கொஞ்சம் டவுன் ஆகும். ஒன்லி ரீசன் கண்டினியூஸ் ட்ராவல். அது மட்டும் இல்லாமல் வெதர் பயங்கர மோசம். ட்ராவல் டைமும் இருக்கட்டும், எல்லா டைமும். அதனால் நீதி ஒரு மாதிரி பேசுவேன். பட் it will change. கொஞ்சம் டைம் ஆக ஆக சரியாயிடும். கூட இன்றைக்கி காம்பினேஷனில் வர்க்கி, அதுவும் ஊட்டி வர்க்கி. நம்ம வாங்கின vlogs எல்லாம் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்ச உடனே காஃபி போட முச்சிலே தாட் இந்த ஒரு வர்க்கி எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு எனக்கும் அவங்களுக்கு தான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா மார்னிங்லேயே அது ரொம்ப சாப்பிட்றது ஹெல்த்துக்கும் நல்லது கிடையாது. பட் இந்த காம்பினேஷன் ரொம்பவே நல்லாயிருக்கும், அதனால் எடுத்து வச்சுருக்கேன். டேய் லுலு, ஒரு வாரம் நாங்கள் இல்லை, எங்களை மிஸ் பண்ணியா? டேய் அவன் எங்கே மிஸ் பண்ணியிருப்பான்? பின்னாடி டெனண்ட் எல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டாங்க அவனை. ஆனால் நாங்கள் வந்தோடனே எங்களை பார்த்தோன்னே ஒரு சத்தம் போட்டது ரொம்ப அழகாக இருந்தது. வீடியோ காலில் ரெண்டு நாள் பார்த்தேன். அதுக்கப்புறமா ரெண்டு நாள் ஃபோட்டோஸ் வந்தது, ஒரு வீடியோ வந்தது. அப்படி தான் லூலுவை பார்த்தோம் ஒரு வாரத்துக்கு. ஏ லூலு தூங்காத, காலையிலே சாப்பிட்டாச்சு. நாங்கள் சாப்பிட்டது காஃபி இப்போ ஏழு மணிக்கு, லூலு சாப்பிட்டது காலையில் ஃபைவ் தேர்ட்டிக்கே சாப்பிட்டாச்சு. ஆ லூலு, ஒரு வாரத்தில் வளர்ந்துட்ட லூலு, வளர்ந்துட்டேன், நல்லா வளர்ந்துட்டேன். தூங்குறியா? போ, கூப்பிட்ட உடனே ஓடி வந்துட்டு போ. நீ எங்கே போய் படுத்திருந்தே அங்கே போய் தூங்க, ஓடு. டேய் லூலு கடிக்கிறியா? டேய் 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 டேய், விழுந்துடாத. தூங்கணும், நெளியணும், சாப்பிடணும். வேற ஏதாட்டும் ஒன்றை கொண்டு பிரயோஜனம் உண்டா? டேய். Hello everyone, I'm back. So இப்போ தான் ஃபேஸ் காட்டுறேன் இந்த vlogல. மார்னிங்லேருந்து கொஞ்சம் பிஸி. ஸோ இப்போ லன்ச் டைம். லாஸ்ட் ஒன் வீக்காக வெளியிலே சாப்பிட்டுட்டு இருந்ததுனால இன்றைக்கி லன்ச் வீட்டில் தான் குக் பண்ண போகிறோம். வெளியில் கிளம்பியிருக்கிறேன். ஃபிஷ் வேணும்னாங்க. ஸோ அதனால் ஃபிஷ் மார்க்கெட் போய் ஃபிஷ் பார்க்கணும். வீட்டிலேருந்து வெளியில் வந்தால் இந்த சாப்பிடாத பிள்ளை சத்தம் போடுற மாதிரி சத்தம் போடுறது. ஏய் லுலு, ஏய் கத்தாத, உடனே வந்துடுவான். கையில் சாப்பாடு இருக்கு, அப்போ வருவேன். அப்படிதானே லுலு? டேய் அந்த சைடு வா, காலுக்குள்ளே விழாத. டேய் கையை கடிச்சிடாத லூலு. இந்த கீழே போட்டேன் பாரு. அதை எதுலையாவது போட்டு கெட்டி போட போகிறேன் பாரு.
முன்ன கை சுடும் இருக்குல்ல எங்கே ஆ
கொஞ்சம் கொதி வரட்டும், அதுக்கெல்லாம் ரைஸ் எடுத்து வைப்போம். இது எப்படி இருக்குமா?
அது ஆதி பொலி.
ஆனால் இது இவ்வளோ எங்கே காணும்? ஆல்ரெடி ரெண்டு.
அது எனக்கு அப்பாவுக்கு வச்சாச்சு.
அப்படியா? Then okay. Cooking முடிஞ்சது. என்னால் குக் பண்ண முடியல, vlog எடுக்க முடியல. That's okay. So ரசம் கொஞ்சம் தெளிச்சலாக வச்சுருக்கேன். எனக்கு தான் இந்த ரைஸ் பவுல். மோஸ்ட்லி ரசம் தான் இந்த வீட்டில், எங்கள் வீட்டில் இந்த மாதிரி பவுல் தான் ரெடி பண்ணுறது. லன்ச் டைம் முடிஞ்சிட்டு லூலுக்கு லன்ச் கொடுக்கலான்னு பார்த்தா பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து லஞ்சுக்கு இடையில லூலு மூணு டைம் சாப்பிட்டாச்சு. பாவம் போல பார்க்காத, நீ நடிக்கிறேன்னு எல்லாருக்குமே தெரியுது. டேய் டேய் லூலு, தூக்கம் வருதா? டேய் டேய் தூக்கம் வருதா? ம். Hello everyone, I'm back. So ஹெவியான ஒரு லஞ்சை முடிச்சுட்டு இப்போ வெளியில் கிளம்பியிருக்கேன். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ப்ரோஸ் டிஃபைன் பண்ணுறதுக்கு அப்புறமா Hair cut பண்ணலான்ட்டு இருக்கிறேன். ரொம்ப ஒஸ்ட் கண்டிஷனில் இருக்குது, எனக்கே தெரியுது. யூஸ்வலி இப்படி இருக்காது, ஸ்பிளிட்டன்ஸும் இருக்குது எண்டில். ஸோ அதனால கொஞ்சமாக கட். அண்ட் யூஸ்வலி நான் ஸ்டெப் வித் லேயர் இல்லைன்னா ஃபெதர் கட் அந்த மாதிரிலாம் பண்ணுவேன். பட் இந்த டைம் அந்த மாதிரி எதுவும் ட்ரை பண்ணாமல் just normal U cut. Because எனக்கு சின்ன ஆசை வந்திருக்கு க்ரோ பண்ணணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் லென்த்தன் ஆக்கணும் அப்படின்னு. ஸ்கின் வந்து பெட்டராக தான் இருக்குது. நான் ஸ்கின் கேர் எதுவும் பண்ணணுமான்னு நினச்சேன், க்ளீன் அப் ஃபேஷியல் எதுவும், பட் தேவையில்லை. It looks clean and neat. So சொன்ன வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து vlog-ஐ கண்டினியூ பண்ணுறேன்.
Hello everyone, I'm back. So நேற்று சர்வீஸ்க்காக பியூட்டி பார்லர் போயிருந்தேன். அது முடிச்சதுக்கப்புறம் எனக்கு என்ன பண்ணுனதுன்னே தெரியல, அவ்வளோ டயர்டாக இருந்தது. லைக் பாடி எப்போ தான் செட் ஆகி வருது நம்ம ஊருக்கு ஏற்ற மாதிரி, இல்லைன்னா நம்ம இதுக்கு ஏற்ற மாதிரி. அங்கே இருக்க முச்சில எனக்கு தூக்கமாக வந்தது. அதுதான் பெரிய பியூட்டி. தூங்கி தூங்கி விழுந்தேன்னா அதுக்கப்புறம் சரி இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்தேன். டின்னர் கூட சாப்பிடல, வந்து பெட்டில் படுத்தது தான். மார்னிங் தான் எனக்கு ஒரு தெளிவு வந்தது. Because continuously travel travel மட்டும் இல்லாமல் இர்ரெகுலர் ஃபுட்டு, ஸ்லீப் ப்ராப்பராக இல்லை, அண்டு வெதர் கண்டிஷன் ஊட்டியில் ஒரு மாதிரி, கோயம்புத்தூரில் ஒரு மாதிரி, அப்புறம் ட்ராவல் எல்லாமே சேர்ந்து ஒரு மாதிரி மனுஷனை இறுக்கமாக வச்சுருந்தது. இன்றைக்கி தான் கொஞ்சம் பிரைட்டாக தெரியுது. Honestly I'm very happy about it. And இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வெளியில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு தான் கிளம்பிட்டுருக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி என்ன நினச்சேன்னா, ஆப்வியஸ்லி இந்த vlog end பண்ணணும். அண்ட் இந்த vlogல எனக்கு ஒரு விஷயத்தை இன்க்ளூட் பண்ணணும்னு தோணுச்சு. அதனால தான் இப்போ vlog start பண்ணுது. இதை முடிச்சுட்டு ஆப்வியஸ்லி அடுத்த vlog தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ யா, என்னென்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தாஸ் பொட்டிக்கோடது தான். ரீசெண்டாக தான் நான் என்ன சொல்லலாம் ட்ரை பண்ண ஆரம்பித்தேன். இதுக்கு முன்னாடி இதை பற்றி ஒரு வீடியோ எடுத்திருந்தேன். அன்ஃபார்ச்சுனேட்லி அது டிலீட் ஆயிடுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணிட்டு இருந்தேன். I assume that video upload ஆயிடுச்சு. So I deleted from my mobile. Then later I saw error in uploading video. என்னடா எரருன்னு பார்த்தா வீடியோவே இல்லை ஃபோனில், அப்புறம் தானே அப்லோட் ஆகிறதுக்கு. ஸோ அப்படியே அந்த வீடியோ போயிடுச்சு. ஸோ அதில் நான் கண்டி இந்த ப்ராடக்ட் பற்றி தான் பேசினேன். அதனால தான் சரி இதில் இன்க்ளூட் பண்ணலாம்னு நினச்சேன். ஏன்னா அந்த ஃபுட்டேஜஸ் என்கிட்ட இல்லை அண்ட் டவுன்லோடட் வீடியோஸும் எதுவுமே என்கிட்ட இல்லாததுனால தான் I just thought I will add it over here. And இந்த ஒரு ஷாப்பில் தான் நான் இப்போ ரீசெண்டாக அட்டன் பண்ண மேரேஜோடைய ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி வாங்கினேன். அந்த வீடியோவில் இன் டீட்டெயில்டாக சொல்லியிருந்தேன். பட் இப்போ மறுபடியும் அது மாதிரி பேச முடியுமான்னு எனக்கு தெரியல. ஸோ தாஸ் இங்கே நம்ம கணேசபுரத்தில் தான் இருக்குது. நாகர்கோயிலில் most of the bridal work அவங்க பண்ணி கொடுக்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இது ஜஸ்ட் நானாக அனலைஸ் பண்ணி நான் போய் விசிட் பண்ணதில் ரெண்டு ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன். ஃபர்ஸ்ட் ப்ளவுஸ் வந்து நான் ஆல்ரெடி வேர் பண்ணியாச்சு. மேரேஜோட அந்த ஒரு ப்ளவுஸ் தான் வேர் பண்ணியிருந்தேன். ஃபோட்டோஸ் இங்கே ஆட் பண்ணிடுறேன். அண்ட் அதில் இருந்த ப்ராப்ளமும் நான் இங்கே ஆட் பண்ணுறேன். என்னென்னா கொஞ்சம் லூஸாக இருந்தது. மோஸ்ட் ப்ராபப்ளி இந்த பிஸிலாம் முடிஞ்சதுக்கப்புறம் I will visit the shop again and I will let them know என்னென்ன ப்ராப்ளம் சொல்லிட்டு hopefully they will fix it. And secondly என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கையில் இருக்கிற ப்ளவுஸ் தான். ஆக்சுவலி இதில் தான் ஒர்க்லாம் பண்ணினது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்களா ஃபோட்டோவில், அது வந்து பிளெயின் ப்ளவுஸ். ஸ்டிச்சிங்க்கு மட்டும்தான் சார்ஜஸ் பே பண்ணேன். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஸோ இந்த ப்ளவுஸ் தான் நான் சொன்னேன். இதில் நான் ஆரி ஒர்க் பண்ணியிருக்கேன். இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒரு ப்ரொஃபஷ்னல் வேயில் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னா அது இதுதான். ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. பீட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன இல்லாமல் ப்ராப்பராக எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்குது.
இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். ஸ்லீவ்ஸில் என்ன மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி தான் பேக்லேயும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் நான் இந்த ஆரி ஒர்க்குக்கு பே பண்ணேன். அண்ட் இந்த ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்க்கு வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். ஸோ அந்த ப்ளவுஸ்க்கு ஃபோர் ஃபிஃப்டி, இந்த ப்ளவுஸ்க்கு four fifty. So nine hundred for stitching as well as for this aari work thousand eight hundred. Aari ஒர்க்குக்கு வந்து டெஃபினெட்லி நம்ம பே பண்ணலாம். தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் எனக்கு தெரிஞ்சு ஓகே. இப்படி இல்லை, இப்படி தான், ஏன்னா நல்லா இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் ஆப்வியஸ்லி இவ்வளோ ஒர்க் இருக்குது. அண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆரி ஒர்க்கில் சில இடத்துல நூல் தனியாக இருக்கும், இல்லைன்னா சில இடத்துல கேப் இருக்கும். ஸோ அது எதுவுமே இல்லாமல் இதில் ரொம்ப அழகான வேலை பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட பார்த்தீங்கன்னா இந்த vlog end பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங் my videos. Bye.